நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முந்தின கிளாஸில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள். ஓகேங்களா? ஸோ இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகளை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தீபகற்ப இந்திய ஆறுகள். இதைத்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை பார்க்குறதுக்கு முன்னாடி தீபகற்பம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நம்ம ஒரு இந்தியா மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சிக்கலாம். இப்போது இதில் நம்ம இந்தியா, இதில் இந்த சைடு நான் ஷேர் பண்ணுற சைடு தான் என்ன இருக்குது, இமயமலை பார்த்தோம். அதாவது இமயமலையில் தோன்றக்கூடிய ஆறுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? போன கிளாஸில். ஸோ இது வந்து ஒரு வில் போன்ற அமைப்பில் வந்து இருக்கும். இந்த இமயமலை இம இது வந்து ஒரு தொடர்ச்சியாக வில் போன்ற அமைப்பில் வந்து இருக்கும். ஓகேங்களா? தீபகற்பம் அப்படின்னா என்னென்னா, மூன்று பக்கமும் ஒரு நிலத்தை கடலால் சூழ்ந்திருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இதுதான் நம்ம தென்னிந்தியா. ஸோ தென்னிந்தியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மூன்று பக்கமும், இந்த சைடு வந்து அரபிக்கடல் இருக்கும், இந்த சைடு என்ன இருக்கும், வங்காள விரிகுடா இருக்கும், கீழே இந்தியன் ஓசன் இருக்கும். ஸோ இப்படி மூன்று பக்கமும் கடலால் சூழ்ந்திருக்குன்னா அதற்கு பெயர் தீபகற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை தெரிஞ்சுட்டு நம்ம அடுத்ததுக்கு போவோம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், தென் இந்தியாவில் பாயும் ஆறுகள் தீபகற்ப ஆறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான ஆறுகள் எங்கேருந்து இதில் தோன்றுதுன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலை எங்கே இருக்கும் அப்படின்னா, ஸோ நம்ம இந்தியாவில், இதுதான் தென்னிந்தியா. தென்னிந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலை எங்கே இருக்கும்? இந்த சைடு ஃபுல்லாகவே தொடர்ச்சியாக மலைகள் இருக்கும். அப்படி தான் நம்ம கீழே கேரளாவில் கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி மேலே மகாராஷ்டிரா வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது மேற்கு தொடர்ச்சி மலை தான். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கும், பட் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? மேற்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியாக இருக்கும், ஆனால் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் வந்து தொடர்ச்சியாக இருக்காது, அது வந்து அங்கங்கே இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தீபகற்ப ஆறுகள். இதில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் பெரும்பாலான ஆறுகள் வந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதை வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்னு சொல்லி பிரிக்கிறாங்க. எப்படி? கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், இதை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வளவளன்னு பார்க்காம சிம்பிளாக நம்ம பார்க்கலாம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், அதில் மகாநதி வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மகாநதி பார்த்திங்கன்னா எங்கே உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத மொதல் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? எப்போயுமே ஒரு நதி, ஒரு ஆறை பற்றி படிக்கிறோன்னா அது எங்கே உற்பத்தி ஆகுது, அதோட நீளம் என்ன, அது எங்கே போய் கலக்குது, அதோட துணை ஆறு என்ன, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அந்த ஆறை வந்து நம்ம ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து படிச்சிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மகாநதி. இந்த நதி சத்தீஸ்கர் மாநிலம் இருக்குங்க இல்லையா? சத்தீஸ்கர் மாநிலத்தில் வந்து ராய்ப்பூர் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்குது. அங்கே சிகா, அதுக்கு அருகில், சிகா அப்படிங்கிற இடத்துக்கு அருகில் உற்பத்தி ஆகுது. ஓகேங்களா? உற்பத்தி ஆகி சத்தீஸ்கர்லேருந்து, சத்தீஸ்கர் பக்கத்தில் என்ன மாநிலம் இருக்குது அப்படின்னா ஒடிசா இருக்குது. ஸோ அந்த ஒடிசா வழியாக அப்படியே கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று, இதை நீங்கள் சுருக்கமாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றா? எண்ணூற்றி ஐம்பது கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எண்ணூற்றி ஐம்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது கூட ஒரு ஒன்றை போட்டுருங்க. ஸோ நம்ம வந்து எப்போயுமே படிக்கும்போது கரெக்டாக அப்படி படித்தோம் அப்படின்னா மைண்டில் நிற்காது. ஸோ அதற்கு பக்கத்தில் ரவுண்டாக என்ன டிஜிட் வருதோ அந்த நம்பரை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு அது கூட ஒன்று ஆட் பண்ணணுமா டூ ஆட் பண்ணணுமாங்கிறத இப்படி வச்சு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே பாருங்கள். ஸோ எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று கிலோமீட்டர் வந்து பாயுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதோடைய துணையாறு என்ன? நம்ம ஆல்ரெடி முன்ன கிளாஸ்லேயே பார்த்துருந்தோம், துணையாறுனா என்ன, கிளையாறுனா என்ன அப்படின்ட்டு. சில பேருக்கு அது வந்து புரியலை. ஓகேங்களா? நீங்கள் புரியலை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தய தாராளமாக நீங்கள் டைப் பண்ணுங்கள், அதற்கான விளக்கம் வந்து அடுத்த வீடியோவில் கொடுக்கப்படும். ஓகேங்களா? துணையாறு அப்படின்னா இப்போ வந்து ஒரு மெயினாக ஒரு நதி போய்கிட்டு இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இதுதான் ஒரு ஆறு. ஓகேவா? இப்படி ஒரு ஆறு போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து இதுக்கு பேர் நம்ம வந்து கங்கைன்னு எடுத்துக்கிறோம், கங்கை நதி. ஓகேவா? இந்த கங்கை நதி இது வந்து மெயின் ஆறு, அப்படி தானே? கங்கை நதி வந்து மெயின் ஆறு. இப்போ இந்த மெயின் ஆறில் இருந்து ஒரு பிரிவு பிரிஞ்சு போகுது இப்படி. ஓகேவா? இதற்கு பெயர் என்ன அப்படின்னா கிளை ஆறு. அப்போ ஒரு மெயினான நதியிலிருந்து ஒரு நதி பிரிஞ்சு போகுதுன்னா அது வந்து கிளை ஆறு, கிளை பிரான்ச் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதே இது வேறு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு நதி தோன்றி இந்த மெயினான ஆற்றோட வந்து இணையுதுன்னு நினச்சிக்கோங்க. வேற எங்கேயோ ஒரு இடத்துல தோன்றி இந்த மெயினான ஆற்றோடைய வந்து இணையுது அப்படின்னா இதற்கு பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா துணையாறுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ கிளையாறுனா இது, துணையாறுனா இது. இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள். சீனாத், டெலான், சந்தூர், சித்ரட்லா, கெங்குட்டி மற்றும் நன் இது எல்லாமே இதனுடைய துணையாறுகள். சீனாத், டெலான், சந்தூர், சித்ரட்லா, கெங்குட்டி மற்றும் நன் இதெல்லாமே அதனுடைய துணையாறுகள். ஓகேவா? ஓகே, இது வந்து எங்கே போய் கலக்குது அப்படின்னு பார்க்கும்போது நான் இது என்ன சொன்னேன், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள்னு நான் சொல்லிட்டேன். ஓகே, கிழக்கு நோக்கி பாயும்னா எங்கே போய் கரையும், கடலில் கலக்கும் அப்படின்னா இப்படி தானே. இங்கே என்ன இந்த சைடு என்ன இருக்குது? வங்காள விரிகுடா இருக்குது. ஓகேவா? அப்போது வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. மேக்சிமம் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் எல்லாமே எங்கே கலக்கும் அப்படின்னா வங்காள விரிகுடாவில் தான் கலக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், கோதாவரி. கோதாவரி பாருங்கள், இந்திய அதாவது தீபகற்ப இந்தியாவில், இப்போ நான் சொன்ன தீபகற்ப இந்தியாவில் பாயக்கூடிய ஆறுகளில் மிகவும் நீளமான ஆறு எதுன்னு கேட்டாங்கன்னா கோதாவரி. ஓகேவா? இந்தியாவில் மிக நீளமாக ஓடக்கூடிய ஆறு எது அப்படின்னா அது கங்கை. ஆனால் தீபகற்ப இந்தியாவில் மிக நீளமான ஆறு எதுன்னு கேட்டாங்கன்னா அது வந்து கோதாவரி தான். கிட்டத்தட்ட இது பாருங்க ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து. ஓகேவா? நாலு அஞ்சு ஆறு இப்படி வாங்க வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், மகாராஷ்டிரா மாநிலம் எங்கே உற்பத்தி ஆகுது? மகாராஷ்டிரா மாநிலம் அங்கே நாசிக் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்குது. ஓகேவா? அங்கே மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகுது. இதற்கு இன்னொரு பேர் இது என்ன சொல்கிறாங்கன்னா விருத்த கங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது? விருத்த கங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கான உடனே நீங்கள் வந்து கங்கை நதி சொல்லிடாதீங்க. அது வந்து உற்பத்தி ஆகும்போது அதை பாகீரதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே போல் இந்த நதி கோதாவரி வந்து விருத்த கங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், இது தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசம் வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. நான் எல்லாமே உங்களை சொன்னது தான், வங்காள விரிகுடாவில் தான் எல்லாமே கலக்கும், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். ஓகேவா? ஓகே, இதோடைய துணை ஆறுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்குறோம். பூர்ணா, ஓகேவா? பூர்ணா, பெண் கங்கா, பிரணிதா, இந்திராவதி, தால் தாலா மற்றும் சாலாமி. ஓகேவா? இது எல்லாமே இதனுடைய துணை ஆறுகள். ஓகே, இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நதி ராஜமுந்திரிக்கு அருகில் கௌதமி மற்றும் வசிஷ்டா என்ற இரண்டு கிளை பிரிவுகளாக பிரிந்து பெரிய டெல்டாவை, மிகப்பெரிய டெல்டாவை உருவாக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அண்ட் இதுலேயும் ரொம்ப முக்கியமானது இந்த கோதாவரி இருக்கு இல்லையா, இது பாயக்கூடிய அந்த டெல்டா பகுதியில் தான் என்ன இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய நன்னீர் ஏரியான கொல்லேரி ஏரி, அதாவது நம்ம தீபகற்ப இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு நன்னீர் ஏரியான கொல்லேறு ஏரி அமைந்திருக்கிறது. இதை வந்து டைரெக்டாகவே கொஸ்டினில் கேட்பாங்க. கொல்லேரி ஏரி ஏரி வந்து எந்த ஆற்றில் அமைந்திருக்குதுன்னு கேட்பாங்க, இல்லைன்னா எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கிருஷ்ணா. கிருஷ்ணா நதி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் மகாபலேஸ்வர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஓகேவா? கிருஷ்ணன் அப்படின்னாலே பல பலசாலி தானே, அப்போது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் மகாபலேஸ்வர் அப்படிங்கிற பகுதியில் ஊற்றாக உருவாகுது. ஓகேவா? இது கிட்டத்தட்ட எவ்வளோ நீளம் பாயுதுன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பாயுது. ஓகேங்களா? ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வரை இது வந்து நதி பாயக்கூடியது. ஓகே, இதோடைய அதாவது தீபகற்ப இந்தியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நதி எதுன்னு கேட்டாங்கன்னா அது கிருஷ்ணா தான். ஃபஸ்ட்டு எதுனா கோதாவரி. ஓகேங்களா? ஓகே, இதோடைய துணை ஆறு என்ன? கொய்னா. என்ன? கொய்னா, பீமா, முசி, துங்கபத்ரா மற்றும் பெடவாறு, இது எல்லாமே இதனுடைய துணையாறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆந்திர பிரதேசம் இருக்கு இல்லையா, ஆந்திர பிரதேசத்தின் வழியாக எங்கே கிடக்குது? வழியாக பாய்ந்து ஹம்சலாதேவி என்ற இடத்தில் வங்காள விரிகுடாவில் கலக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அது எங்கே உற்பத்தி ஆகுது, அது எந்த இடத்துல கலக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஓகேங்களா? நீங்கள் டென்த் புக் எடுத்து வச்சு நீங்கள் ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து புரிஞ்சிடும். ஸோ நான் சொல்கிறத கேட்டுட்டு படிங்க. உங்களுக்கு த்ரீல டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், காவிரி.
கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளில் கடைசி இருக்கக்கூடிய காவிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட ஓடுது. ஓகேங்களா? ஆனால் இது எங்கே உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறதான மெயின். காவிரி ஆறு கர்நாடகா மாநிலம். ஓகேவா? நம்ம கர்நாடகாவில் குடகு மலைன்னு ஒரு இருக்கும். நீங்கள் பாடல்லாம் கேட்டிருப்பீங்க, குடகு மலை காட்சியில் ஒரு பாட்டு வருதுன்னு ஒரு சாங்லாம் இருக்கும். ஸோ அந்த குடகு மலையில் தலைக்காவேரியில் தான் இது வந்து உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. எங்கே? குடகு மலையில் தலைக்காவேரியில் உற்பத்தி ஆகுது. கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டர். எவ்வளோ தூரம்? எண்ணூறு கிலோமீட்டர். அது கூட ஒரு அஞ்சு சேர்த்துக்குங்க, எண்ணூறு ப்ளஸ் அஞ்சு. அதாவது ஓல்டு இப்போ வந்து நியூ புக்கில் வந்து எண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருக்காங்க, ஓல்டு புக்கில் எண்ணூறு இருக்கும். ஸோ எதுனாலும் எது இருந்தாலும் நீங்கள் போட்டுருங்க. ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டர் வந்து பாயுது. ஓகேவா? இது தென்னிந்தியாவின் கங்கைன்னு இதை சொல்கிறாங்க. என்னது? தென்னின் தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய நதி எது அப்படின்னா அது காவேரி தான். ஓகேவா? ஓகே. இது வந்து கர்நாடகாவில் ரெண்டு தான் பிரியுது. பிரிஞ்சு சிவசமுத்திரம் மற்றும் ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆற்றுத்தீவுகளை வந்து உருவாக்குது அப்படிங்கிறாங்க. ஆற்றுத்தீவு, தீவுனா என்ன சொன்னேன்? ஃபுல்லாக ஒரு நிலம் இருக்குன்னா அதை சுற்றி நீர் இருக்கும். ஓகேவா? ஒரு நிலம் இருக்குன்னா அதை சுற்றி நீர்களால் சூழப்பட்டிருக்குதுன்னா அதுக்கு பேர் தீவுன்னு சொல்லுவாங்க. அப்போது ரெண்டு தீவு உருவாக்குது, சிவசமுத்திரம், ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அப்படியே வந்து தமிழ்நாட்டில் ஒகேனக்கல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒகேனக்கல் அதன் வழியாக உள்ளே நுழையுது. ஓகேவா? உள்ளே நுழைஞ்சு எங்கே போய் கலக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் பூம்புகார் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த பூம்புகாரில் வந்து வங்காள விரிகுடாவில் கிடக்குது, வங்கக்கடலில் கலக்குது. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அண்ட் இன்னொன்று, இது வந்து திருச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சிக்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் அப்படின்னு ஒரு தீவை உருவாக்கும். நம்ம கல்லணை யார் யார் போயிருப்பீங்கன்னு தெரியல. அந்த கல்லணையிலேருந்து ரெண்டு விதமாக வந்து அந்த ஆறு வந்து பிரியும். ஒன்று வந்து காவேரி, இன்னொன்று வந்து கொள்ளிடம். இப்படி ரெண்டு விதமாக வந்து அதில் பிரியும். நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதிலே போர்ட்லேயே போட்டிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் இப்போ நம்ம கிழக்கு நோக்கி பார்த்தாச்சு. அடுத்து என்ன? இந்த சைடில் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் பார்த்தாச்சு. இப்போ மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதில் வந்து நர்மதை. ஓகேங்களா? நர்மதையை பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் உள்ள அமர்கண்டக் அப்படின்னு ஒரு பீடபூமி இருக்குது. பீடபூமினா முதல் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன், சரியா? இது வந்து பிளெயின்ஸ். இது வந்து டேரெக்டாக என்னது? பிளெயின்ஸ். நம்ம இப்போ இருக்கிறதெல்லாம் பிளெயின்ஸில் தான் இருக்கிறோம், கீழே சமதளமாக இருக்கும். ஓகேங்களா? இதே இது பீடபூமி அப்படின்னா எப்படி இருக்கும்னா, இப்போ இது ஒரு பிளெயின் இப்படி மே இப்படி இப்படி இருக்குது, ஒரு தரை இருக்குது. அந்த தரையிலேருந்து அப்படியே மெதுவாக அப்படி உயரும், இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து மறுபடியும் இப்படி போகும், அடுத்து மறுபடியும் இப்படி வரும். அதாவது கிட்டத்தட்ட இதுதாங்க பீடபூமி. ஓகேவா? ஒரு உயரமான ஒரு பகுதி இருக்கும், அந்த உயரமான பகுதியில் ஒரு பிளெயின்ஸ் இருக்கும், சமதளம் இருக்கும். இதற்கு பேர் தான் பீடபூமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே. இது அமர்கண்டக் பீடபூமியில் கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் பாயுது அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு, பதிமூணு பன்னெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, பதிமூணு பன்னெண்டு இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்களேன். ஓகேவா? ஸோ இவ்வளோ தூரம் வந்து அது வந்து ஓடுது. ஓகே, இது வந்து ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு நீண்ட கழிமுகத்தை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு நீண்ட கழிமுகம் உருவாக்கி எங்கே போய் கலக்குது? நான் சொன்னேன், அதாவது கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் எல்லாமே வங்காள விரிகுடாவில் கலக்கும், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் எல்லாமே இந்த சைடு என்ன அரபிக்கடல் இருக்கா, ஸோ அந்த சைடு அரபிக்கடல் வழியாக தான் போகும். ஓகேங்களா? அரபிக்கடலில் காம்பே வளைகுடா வழியாக அரபிக்கடல் வந்து கலக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இதனுடைய துணை ஆறுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பர்னா, ஹலுன், பர்னா, ஹலுன், ஹெரன், பஞ்சர். இந்த பஞ்சர் அப்படிங்கிறது இதுலேயும் இருக்கும், தபதிலையும் இருக்கும். அதில் வந்து பஞ்சரா அப்படின்னு இருக்கும், இதில் வந்து பஞ்சர்னு இருக்கும். ஸோ ரெண்டு வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, குழப்பிடாதீங்க. அடுத்து தூதி, சக்கார், டவா மற்றும் கோலார் ஆகியவை இதனுடைய முக்கிய துணை ஆறுகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், தபதி. தபதி ஆறு பார்த்தீங்கன்னா தீபகற்ப இந்தியாவின் முக்கிய ஆறுகள் ஒன்றாகும். இந்த நதி கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தி நாலு ஏழு ரெண்டு நாலு ஏழு ரெண்டு நாலு கிலோமீட்டர் வந்து பாயுது. ஓகேவா? ஓகே, இது வந்து மத்திய பிரதேஷ். எங்கே உற்பத்தி ஆகுது? மத்திய பிரதேசில். ஓகேவா? பெட்டுல் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்குது மத்திய பிரதேசில். பெட்டுல் அப்படிங்கிற மாவட்டத்தில் முல்டாய் அப்படிங்கிற இடத்துல இருந்து உற்பத்தி ஆகுது. என்னது? முல்டாய் அப்படிங்கிற இடத்துல, பெட்டுல் மாவட்டம் முல்டாய் அப்படிங்கிற இடத்துல இருந்து உற்பத்தி ஆகுது. காம்ஃபே வளைகுடா போய் அரபிக்கடலில் அந்த அதன் வழியாக அரபிக்கடலில் போய் கலக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த தீபகற்ப இந்தியாவில் நர்மதை, தபதி மற்றும் மாஹி ஆகிய மூன்று ஆறுகள் மட்டுமே கிழக்கில் இருந்து மேற்கு நோக்கி பாயும். ஓகேவா? எங்கே? கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், இதனுடைய துணையாறுகள் என்ன? வாஹி, கோதுமை, வாஹி சாரி கோதுமைன்னு டைம் பாருங்கள், வாஹி, கோமை, அருணாவதி, அனர், நீசு, பெரா, புரே, பஞ்ச்ரா. நான் அவ்வளோ சொன்னேன் பார்த்தீங்களா? பஞ்சர் அப்படிங்கிறது வந்து நர்மதையோடைய துணையாறு. இது இது பஞ்ச்ரா, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு Tnpsc கொஸ்டின். இதில் கொஸ்டின்லாம் கேட்டிருக்கிறாங்க, நான் போய் நான் குழம்பியிருக்கேன். ஓகேங்களா? பட் வந்து நீங்கள் ஒரு தடவையும் படிக்கும்போது இந்த மாதிரி கம்பேர் பண்ணி படிக்கணும். ஒரு நதியில் இந்த இது இருக்கா, அடுத்த நதியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி படிக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது பஞ்சர் அப்படிங்கிறது வந்து நர்மதையில் வந்துடும், பஞ்சரா அப்படிங்கிறது வந்து தபதியில் வந்துடும். ஓகேங்களா? லாஸ்ட்டு போரி, இது எல்லாமே தபதியோடைய துணை ஆறுகள். ஓகேங்களா? ஸோ அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.